வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். 4-5 பேர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி அம்மா கிட்ட வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லலாம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. ஏன்னா சாமுண்டேஸ்வரி தான் இப்போ பொறுப்பில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு 4-5 பேர் பெரியவங்க வந்து வந்துட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அந்த இடத்துல சந்திரா ஈஸ்வரி அம்மாவை வந்து பார்க்கணும், அவங்கள பார்த்து முக்கியமான விஷயம்லாம் பேசணும், அவங்க தானே கோயிலில் முக்கியமான பதவியில் வந்து இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அக்கா உங்ககிட்ட வந்து பேசணுமா அப்படின்னு சொன்னோன்னே, வாங்க வாங்க வந்து உட்காருங்க. இல்லைம்மா உங்கள் முன்னாடியெல்லாம் உட்கார வேணாம், நாங்கள் வந்துட்டு போன காரியத்தை வந்து சொல்லிட்டு போகலான்னு வந்திருக்கோம். இப்போ நம்ம கோயிலில் முக்கியமான திருவிழா வந்து வச்சுருக்கோம். அந்த திருவிழாக்கு நீங்கள் கௌரவம் வந்து சாத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஒன்றும் புரியலையே, உங்ககிட்ட தானம்மா எல்லாமே இருக்குது, பரம்பரை பரம்பரையாக பெட்டி பெட்டியாக நீங்கள் தானே ஆபரணம் எல்லாம் வந்து வச்சுருக்கீங்க, நம்ம கோயில் சம்மந்தப்பட்டது அது எல்லாத்தையும் சாத்தணும், இந்த திருவிழாவில் நம்ம ஓஹோன்னு வந்து கொண்டாடணும், எல்லாரும் வந்து வரப்போகிறாங்க, இந்த திருவிழாவை நம்பி தாம நாங்கள் எல்லாம் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது தாராளமாக செஞ்சுட்டா போச்சு, இது என்னோட கடமை, அப்படி இருக்கும்போது என் கடமையிலேருந்து நான் வெளியில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா எப்போதும் போல் உங்களுக்கே பரிவட்டம் கட்டிடுறோங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிட்டுருக்காங்க. அங்கே இருக்கிறவங்களாம் சந்திரா வந்து கேவலமாக எப்போதும் போல திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது எப்போ பார்த்தாலும் இங்கே இப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போன்னு பார்த்து வீட்டில் கூட ராஜா இல்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ராஜா ஏதோ ஒரு விஷயத்தில் முக்கியமாக வந்து செயல்பட்டுட்டு இருக்காருன்னு மட்டும் நல்லாவே தெரியுது. இந்த சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டதா நிச்சயம் நம்ம ஜெயிச்சிடலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க புருஷனுக்கும் மாமியாருக்கும் ஃபோன் அடிக்கிறாங்க. பக்கத்தில் அத்தை இருக்காங்களா? இருக்காங்க. லவுட் ஸ்பீக்கரில் போடுங்கன்னு சொன்னோன்னே, அத்தை இப்போ ராஜா வீட்டில் இல்லை, என்ன மருமகளை பண்ணணும் அப்படின்னு காளியம்மா வந்து கேட்குறாங்க. இல்லை அத்தை, இப்போ ஒரு விஷயம்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி 4-5 பெரிய மனுஷங்க வந்தது சொன்னது எல்லாத்தையும் சொல்லி முடிக்கிறாங்க. சரிம்மா இப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? முதல்ல என் புருஷனையும் வீட்டுக்காரனையும் முதல்ல இங்கே வர சொல்லுங்க அப்படின்னு ரகசியமாக அவங்க திட்டத்தை வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. சூப்பர் மருமகளே, நீ இப்படியெல்லாம் வந்து யோசிச்சு வச்சிருக்க. ஆமா அத்தை, ஒவ்வொரு வாட்டியும் நம்மளால் திருப்பி கொடுக்க முடியும்னா அந்த சந்தர்ப்பத்தை எதுக்காக மிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வீட்டுக்கு யாருக்கும் தெரியாமல் வரணுங்க, நீங்கள் மாட்டுக்கும் பகலில் வந்துடாதீங்க. சரி சந்திரா, நைட்டு 12 மணிக்கு அப்புறம் நாங்கள் வரோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்கள் கரெக்டாக வந்து போகணும், கார்த்தி பையன் அங்கே வீட்டில் தான் இருப்பான், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிற மாதிரி காளியம்மா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வேற வீட்டுக்கு வந்து வராப்புல. கார்த்தி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்ப்பா, நிச்சயம் வந்து நம்ம ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி மயில்வாகன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. சரிங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அவங்களாம் நல்லா அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஒரு பக்கம் இவன் முழிச்சிருக்கானா இல்லையான்னு தெரியலையே, முழிச்சிருந்தாப்லனா நிச்சயம் கஷ்டம்தான், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும், என் புருஷனையும் என் மாமனாரையும் வீட்டுக்கு பத்திரமா வர வைக்கணும், அந்த பெட்டியில் இருக்கிற எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட வந்து கொடுத்து விட்டுறணும், அதுக்கப்புறமேட்டுக்கு நடக்கிறதெல்லாம் வேற லெவலில் இருக்க போகுதுங்கிற மாதிரி சந்திரகலா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி நல்லா தூங்க வச்சுட்டா நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்திகா வந்து பாலை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கிச்சனுக்கு வேக வேகமாக போகிறாங்க சந்திரகலா. போயிட்டு நம்ம ரேவதியை ஏமாற்றிட்டு பாலில் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு வெளில வராங்க. எப்படி இருந்தாலும் கார்த்தி வந்து நிம்மதியாக தூங்குவாப்புல, இனிமேட்டு இங்கே பிரச்சனையே இல்லைங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து எனக்கு இந்த மாதிரி டயத்துலலாம் பாலெல்லாம் வேணான்னு சொல்லிட்டு அப்படியே பக்கத்தில் வந்து வச்சிடுறாரு. நம்ம கார்த்தி புத்திசாலித்தனமாக வந்து தூங்காமல் அப்படியே முழிச்சிட்டு தான் இருக்காரு. என்னடா அது இப்படியெல்லாம் வந்து முழிச்சிட்டு இருக்காப்லையே அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வெளியில் வராங்க சந்திரகலா. எதுவும் தெரியாத மாதிரி, என்னது சந்திரகலா ஏதோ பாட்டமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, என்னங்க அடுத்தது உங்கள் வேலையை ஆரம்பிச்சிட்டிங்களா, இப்போ எதுக்காக அடிக்கடி வரீங்க, உன் பொண்டாட்டி உங்ககிட்ட பேசுகிறாளா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு வந்துட்டு போகிறேன்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. இல்லையே இது அதுக்கான விஷயம் மாதிரி தெரியல, வேற ஏதோ பெருசாக வந்து செய்ய போறீங்க போல இருக்கேன்னு சொல்லி கார்த்தி வந்து செமையாக வந்து கலாய்க்கிறாங்க. ஏய் என்னடா அங்கே பாலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நான் குடிக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உனக்கு குடிக்கிறதுனா குடி, இது மாதிரிலாம் வந்து வேஸ்ட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
என் மேலே இவ்வளோ அன்பு பாசம் காட்டுறீங்களே, இதெல்லாம் சந்திரகலாவா வந்து பேசுறது? அப்பயே எனக்கு கொஞ்சம் சந்தேகம் வருது. இருப்பினும் பரவாயில்ல, என் மேலே அன்பு பாசம் காட்டியிருக்கீங்களே, நான் கவனமாக வந்து அப்புறமேட்டு குடிச்சிட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் வராங்க. மயில் வாகனம் வந்தோன்னே, என்னப்பா சகல பால் எதுவும் குடிக்கலையா, வேணா நீங்கள் குடிச்சிருங்க, சரி சகலன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மயில் வாகனம் வந்து குடிச்சிட்டு அப்படியே போகிறாங்க. கொஞ்சம் நேரம் கழிச்சு கார்த்தி வந்து தூங்குறாங்க. அப்போன்னு பார்த்து சந்திரா வந்து வராங்க. ஓ குடிச்சிட்டாப்லையா, சரி இனிமேட் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே போகிறப்ப கார்த்தி வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க. என்னது இந்த பால்லேயே வந்து குறியாக இருக்காப்லையே, சரி மயில் வாகனம் எப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு கார்த்தி கொஞ்சம் வந்து நவுறாங்க. மயில் வாகனம் போனோன்னு டக்குன்னு வந்து அசந்து தூங்கிட்டாங்க. அப்போனா வேற எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக தான் திட்டம் போடுறாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி மாட்டுக்கும் சும்மா தான் கேஷுவலாக வந்து படுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அவங்க மாமனாருக்கும் சிவனாண்டிக்கும் ஃபோன் அடிக்கிறாப்புல நம்ம சந்திரா. சொல்லுங்க, வந்துட்டீங்களா? வந்துட்டோமா, எல்லாரும் தூங்கிட்டாங்களே, இருப்பினும் ராஜா வந்து சுதாரிச்சுக்கிட்டானா, நம்மளால் எதுவும் பண்ண முடியாதே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க அவர் நல்லா தூங்கிட்டாரு, இனிமேட்டு வந்து காலையில் தான் எந்திரிப்பாப்புல, நீங்கள் வாங்குங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பதுங்கி பதுங்கி வந்துக்கிட்டு இருக்காங்க. எப்படியோ இந்த விஷயத்தை மட்டும் எங்கள் மாமனார் மட்டும் பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டாருன்னா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு
அந்த இடத்துல அது எல்லாத்தையும் வந்து எடுக்கலான்னு வராங்க. வீட்டுக்குள்ளே வந்து கதவை வந்து திறந்து வைக்கிறாங்க. நம்ம சந்திரகலா பின்பக்கமாக வராங்க. மருமகளே, இப்போ சாமி ரூம் எங்கே இருக்குன்னு சொல்லுமா, நீங்கள் பேசாமல் என் கூடயே வாங்கன்னு சொல்லி அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கிறப்ப ஆப்போசிட்டில் ஈஸ்வரி வந்து வராங்க. அப்பன்னு பார்த்து நான் மட்டும் இப்போ உங்கள் கூட மாட்டினா அவ்வளோதான், எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கங்கன்னு சொன்னோன்னே, என்ன மாமா போட்டு பாடாப்படுத்துறீங்களே, அங்கே இருக்கிறது யார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம சந்திரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அக்கா வேறு யாரும் இல்லைக்கா, நான் தான் சொல்லி அந்த இடத்துல சந்திரா வந்து லைட்டு போடுறதுக்கு முன்னாடியே ஈஸ்வரி வந்து லைட்டு போட்டாங்க. இப்போ என்ன இங்கே பண்ணிக்கிட்டு இருக்க? இல்லைக்கா தண்ணி எடுத்து வைக்க மறந்துட்டேன், அதனால தான் தண்ணி குடிக்கலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. நானும் அதுக்காக தான் வந்திருக்கேன். ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி தான் சிவனாண்டி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. தண்ணி வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி வரலான் இருக்கிறப்ப, நீ எதுக்குக்கா வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, நானே உனக்கு எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டில் வந்து எடுத்துகிட்டு அப்படியே வந்து கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சரி பார்த்துக்கலான்னு சொன்னோன்னா பக்கத்தில் தான் சிவனாண்டி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ இப்போ ஃப்ரிட்ஜு கதவை சாத்திட்டா என் புருஷன் இருக்கிறது தெரிஞ்சிருமே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில, சந்திரா ஏதாவது பண்ணு, பேசாமல் அமைதியாக இருங்குங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு சந்திரா வந்து சொல்கிறப்ப ஈஸ்வரி மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பாடா எங்கள் அக்கா மட்டும் இப்போ பார்த்துருந்தாங்க அவ்வளோதான், உங்களையும் சேர்த்து என்னையும் வந்து இங்கேருந்து துரத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிம்மா இங்கே ரொம்ப நேரம் இருக்க முடியாது, இதில் வேற அவன் வேற சுதாரிச்சுக்கிட்டா ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக நம்ம கார்த்தி வந்து எந்திரிச்சிட்டாப்புல. ஏஞ்சிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன சந்திரா நீங்கள் என்ன சொன்ன? இப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து அசால்ட்டாக ஏஞ்சி உட்காந்துருக்காப்புல. இப்போ எப்படி சாத்தியம்? இங்கேருந்து அவனை தாண்டி போனாதான் நம்ம சாமி ரூமுக்குள்ளேயே போக முடியும். இதெல்லாம் நடக்கிற காரியமா? மருமகளை என்னம்மா யாருக்கிட்டமா வந்து எங்களை கோத்து விட்ட அப்படின்னு பேசிகிட்டு இருக்காரு நம்ம முத்துவேலு. அவன்கிட்ட வாங்கின உதையெல்லாம் என்னால் இன்னமும் மறக்க முடியல. இப்போ தான் நாங்கள் வெளியில் வந்து சுதந்திரமாக வந்து இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திருப்பி உள்ளே வச்சிட போகிறான். இதெல்லாம் வேலைக்கே ஆகாது போல. மாமா விடுங்க மாமா, நம்ம கார்த்தியை தாண்டி எப்படியாவது போய்க்கலான்னு சொன்னோன்னா கார்த்தி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து பொறுமையாக நிதானமாக கார்த்தியை தாண்டி போய் சாமி ரூமுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அப்பன்னு பார்த்து லைட்டு போடுங்க, அதெல்லாம் கஷ்டமா, கொஞ்சம் சின்னதாக லைட்டு போடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக வெளிச்சம் மாதிரி லைட்டை வந்து போடுறாங்க. அப்பன்னு பார்த்து அந்த பெட்டியை வந்து சாமி ரூமில் வச்சு தான் பூஜை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அந்த பெட்டியை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்க்குறாங்க. சூப்பராக இருக்கேம்மா இந்த ஆபரணம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லும்போது, மாமா பேசுகிறதுக்கெலாம் வேலை இல்லை, இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இதே போல் இன்னொரு நகையும் வந்து நீங்கள் செய்யணும், செஞ்சு எனக்கு எடுத்துகிட்டு வரணும் சரியான்னு சொல்லி சைலண்ட்டாக வந்து சொல்கிறாங்க. அச்சச்சோ அதையும் நாங்கள் தான் எடுத்து உள்ளே வைக்கிறோமா, அதெல்லாம் நீங்கள் மஞ்சப்பையில் கொடுத்தீங்கன்னா நான் இதில் வந்து கொட்டிடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லும்போது, சரி மருமகளே இவ்வளோ சூப்பர் அருமையான திட்டத்தை வந்து போட்டு கொடுத்துருக்க, இதை சிறப்பாக வந்து நிறைவேற்றிடுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்திக்கு தெரியாமல் இங்கேருந்து போயிட்டா போதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சு.